வங்கி கணக்கில் பொங்கல் பரிசு தொகை மதுரை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஸோ இது தொடர்பான முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு ஒவ்வொரு ஆண்டும் தமிழக அரசு வழங்கி வருகின்றது. எனவே பொங்கல் பரிசுக்கு ரொக்கமாக வழங்கும் தொகையை மகளிர் உரிமை தொகைக்கு வங்கி கணக்கில் வரவு வைப்பது போல பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ரொக்க பணத்தையும் ரேஷன் அட்டைதாரர்களின் வங்கி கணக்கில் வரவு வைக்கலாமே என மதுரை உயர்நீதிமன்றம் கிளை தமிழக அரசுக்கு கேள்வி எழுப்பியுள்ளது. ஸோ இது தொடர்பாக தமிழக அரசும் பரிசீலனை செய்யப்படும் என்ற தகவல்களை தெரிவித்துள்ளது. அதே போல பொங்கல் பரிசு தொகுப்புக்கு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் வழங்கலாமே, விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர் எனவும் நீதிபதிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். எனவே அடுத்த ஆண்டு கண்டிப்பாக வெல்லமானது வழங்கப்பட வேண்டும் எனவும் நீதிபதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த ஆண்டு வெள்ள உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளதாகவும் சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது.